நானாவது செங்கலைத்தான் காட்டுகிறேன், ஆனால் எடப்பாடி பழனிசாமி மோடியிடம் பல்லை காட்டுகிறார் என திருப்பத்தூரில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கிண்டல் செய்து பேசியுள்ளார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருப்பத்தூருக்கு வருகை புரிந்து ஜோலார்பேட்டை அடுத்த ஆசிரியர் நகர் பகுதியில் வேட்பாளர் சி என் அண்ணாதுரைக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது மக்கள் முன்பு பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், குறைந்தது இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணாதுரையை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும், அப்படி ஒரு வெற்றி பெறும் பட்சத்தில் மாதத்தில் இருமுறை திருவண்ணாமலைக்கு வந்து தொகுதி பிரச்சினைகளை கேட்டறிவேன் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட வைத்திருந்த செங்கலை நான் எடுத்து வந்துவிட்டேன் என்றும், இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார் என்றும் தெரிவித்தார். மேலும் நானாவது செங்கலைத்தான் காட்டுகிறேன், ஆனால் மோடியிடம் எடப்பாடி பழனிசாமி பல்லை காட்டுகிறார் என்றும் விமர்சித்து பேசினார். பின்னர் ஆம்புலன்ஸ் வந்ததன் காரணமாக அவசர அவசரமாக பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புறப்பட்டு சென்றுவிட்டார்.
இதாம்மா திரு மோடி அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரையில வந்து வச்ச அடிக்கல் நாட்டின எய்ம்ஸ் மருத்துவமனை இதான் இதான் மருத்துவமனை. இதை வச்சுட்டு போயிட்டாரு. இதை நான் அங்க போகும்போது நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தூக்கிட்டு வந்துடுறாரு, கல்லை மட்டும்தான் காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நானாவது எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லையாவது காட்டினேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க நீங்க எதை காட்டினீங்க? எதை காட்டிட்டு நிக்கிறீங்க? நான் கல்லை காட்டினேன், நீங்க நல்லா காட்டுறாரா? நல்லா தெரியுதாமா? நான் கல்லை காட்டினா அவர் பல்ல காட்டுறாரு. அது யார்கிட்ட காட்டுறாரு? அவர் பேர் இனிமே மோடி கிடையாது. கெட்ட வார்த்தை எல்லாம் பேசக்கூடாது.